என்ன அழகு, கண்கொள்ளா காட்சிப்பா. காலங்காத்தால இப்படி ஒரு கோபுர தரிசனமா யாருக்கு கிடைக்கும்? ஆடி மாசம்னாலே ஒரு அழகுதான்.
புஷ்பகா, என்ன அழகா இருக்கியோ! பட்டு புடவை, பூவு, அட்டி பொலி போங்க. என்ன எக்கா, நீ உங்க பிறந்த நாளா? சொல்லவே இல்லை. நேற்று வரைக்கும் உன்ன கூட தான் இருந்தியா?
ஏன் என்ன மயில் இப்படி பேசுற? ஆடி 1ஆம் தேதி ஆடி பிறந்ததுக்கு. சரி, காலங்காத்தாலேயே அம்மனை தரிசிட்டு போனா இந்த மாசம் ஃபுல்லா ஒரு மங்களகரமா இருக்குமேன்னு வந்தேன். இப்படி கேட்க அம்மா நீ என்ன ஆடி 1ஆம் தேதி இப்படி அலையிற? ஒரு காலங்காத்தால கோயிலுக்கு போலாம்ல.
எக்கா, எனக்கு இதெல்லாம் தெரியாதுக்கா. இந்த பிள்ளைகள் பிறந்த நாள்லேருந்து எப்போ முழிக்கும் எப்போ தூங்குறோனே தெரியாமல் ஆகிப்போச்சு. என்னத்த ஆடி மாதத்தை போங்க. சரிக்கா, நீங்கள் சொல்லிட்டீல்ல, நான் கொஞ்சம் வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன். நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி சரிம்மா, மெதுவா பாரு. ஆனா ஆடி மாசம் ரொம்ப சிறப்பான மாசம். என்னென்னலாம் இருக்குங்கிறத நீயே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கேன். நானும் கொஞ்சம் சொல்றேன், சரியா? சரி, பார்த்து வீட்டுக்கு போ, நான் உள்ள போறேன். உன்கிட்ட நின்னுட்டு இருந்தேன்னா காலையில முதல்ல பூஜை பார்க்க முடியாம போயிடும். எப்பா நல்ல தரிசனம், என்ன அழகா இருக்குமா அந்த ஆத்தா. காலையிலேயே நல்ல கண்கொள்ளா காட்சி. நல்ல ஆடி மாசம் முத நாளா ஆத்தா நல்லபடியா இருக்கணும். என் குடும்பம், பிள்ளை குட்டி, சொந்தக்காரங்க எல்லாம் நல்லா இருக்கணும். ஆடி மாசம் ஃபுல்லா உன் அருள் எங்க எல்லாருக்கும் இருக்கணும். நீங்களும் வாங்க, வந்து சாமி கிமி கும்பிட்டு போங்க. இந்த மாசம் நல்லா இருக்கும். இந்தாங்கம்மா விபூதி எடுத்துக்கோங்க. இந்தாங்க சாமி, சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணி கொடுங்க. சரிம்மா, பிரகாரத்தை நல்லா சுத்துங்க. இன்னைக்கு ஆடி மாசங்கிறதுனால அங்கங்க விளக்கு பூஜை, அம்மன் அலங்காரம், அதுக்கப்புறமா அதை நபில்லு பாட்டு அப்படி இப்படி நிறைய இருக்கு. உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி பார்த்து மெதுவாக அம்மனோட முழு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போங்க, சரியா? பூசாரி சொன்ன மாதிரி அழகா வச்சிருக்காங்களே எல்லாமே. ஆடி மாசம்னாலே நிறைய சிறப்புகள்லாம் இருக்கு. அம்மனோட வரலாறு, அதுக்கப்புறமா வளையல், மஞ்சள், குங்குமம், இப்படி எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த மாசம்னா இந்த ஆடி மாசம்தான். அது மட்டும் இல்லை, டெய்லி கோயிலில் விளக்கு பூஜை நடக்கும். நம்மளோட கஷ்டங்கள், நன்மைகள், சந்தோஷம் எல்லாத்தையும் இந்த ஆத்தாவோட பகிர்ந்து கொள்றதுக்கு விளக்கு பூஜையில் வந்து உட்காந்துட்டுனா ஒரு நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். ஆடி மாசத்துல நிறைய சிறப்பு இருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் கேட்டுக்கோங்க, சரியா? காலையில எந்திரிச்சி நல்ல வீடெல்லாம் அதுக்கு முந்தின நாளே க்ளீனெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் சுத்தமாக வச்சு அம்மனை நம்ம வீட்டுக்குள்ளே வரவேற்று அந்த ஆடி மாதம் ஃபுல்லாக நல்ல பூஜை அது இதுன்னு செஞ்சுட்டு நல்லா பண்ணால் வீடு வந்து மங்களகரமாக இருக்கும். அப்புறம் ஆடி மாதம்தான் அம்மனுக்கு வளையல் போடுவாங்க. நீ பார்த்துருப்பீல்ல, இந்த கோயிலெல்லாம் வஞ்சி வானவங்களுக்கு வளையல் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் நடக்கும். அப்புறம் டெய்லி விளக்கு பூஜை நடத்துவாங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாகவே ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். நமக்கு எந்த முறையில் வந்து வசதியாக இருக்கோ அந்த முறையில் ஏதோ ஒரு அம்மனை வந்து நம்ம டெய்லி கும்பிட்டுட்டே இருக்கணும், சரியா?
எங்கள் ஊர் கோயிலில் இந்த மாதிரி தான் நடக்கும். நானும் எங்கள் வீட்டில் கும்பிடுவேன். உங்கள் ஊரில் வேறு மாதிரி ஏதாவது திருவிழா மாதிரியோ இல்லை வேறு எந்த ஒரு சிறப்பு இருந்தாலும் எங்கள் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக வீடியோ போடுவோம். Thank you. கண்டினியூவாக சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.